வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான தகவல் பற்றி கூறப்போகிறேன். அதாவது சித்தர்களின் அருள் எப்படி பெற, சித்தர்களை தரிசனம் செய்ய அதில் உள்ள சில நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி பார்க்க போகிறோம். சித்தர்களை காண்பதற்கு மந்திரங்களை இந்த பதிவில் இறுதியில் கொடுக்கிறேன். சித்தர்களை வழிபடும் விதம், சித்தர்களை வழிபடும் போது கடைபிடிக்க வேண்டியவை, மேலும் உங்களுக்கு தெரியாத மறைந்துள்ள பல தகவல்களை இதில் கூறியுள்ளேன். அதற்கு முன்பு சித்தர்களை ஒரு நிமிடம் தியானம் செய்வோம். ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. வழிபடும் விதம். முதலில் சித்தர்களை வழிபடுவதற்கு முன்பு அனைவரும் மூல பரம்பொருளான விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும். விநாயகர் மந்திரம் இந்த பதிவின் இறுதியில் கொடுக்கிறேன். ஏனென்றால் விநாயகருக்கு சிவபெருமான் கொடுத்த வரம் ஆகும். எந்த தொழில் தொடங்கினாலும் விநாயகரை முதலில் வணங்கி தான் தொடங்க வேண்டும். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் முதலில் விநாயகரை வணங்க வேண்டும். அது சிவபெருமான் விநாயகருக்கு கொடுத்த வரமாகும். இல்லை என்றால் 100% பலனளிக்காது. சித்தர்களை தரிசிக்கும் பொழுது நீங்கள் சந்தனத்தை நீரில் கலந்து நெற்றியில் வைத்து பின்பு குங்குமம் வைத்திருக்க வேண்டும். இதற்கு என்ன காரணம் என்றால், பொதுவாக மூன்றாவது கண் நெற்றியில்தான் இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்கள் சிந்தனை ஒரே புள்ளியில், அதாவது ஒரே மனநிலையில் இருக்கும். அதனால்தான் அனைவரும் சந்தனம், குங்குமம் மற்றும் திருநீறு அணிய வேண்டும். சித்தர்களை வணங்கும் பொழுது உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்கள் சக்திகள் அனைத்தும் நெற்றியில் வரும்படி குவித்து வணங்க வேண்டும். சித்தர்களை வணங்குவதற்கு நேரம் காலம் வைக்க வேண்டாம். ஏனென்றால் நேரம் காலம் வைத்தால் நம் மூளையானது நேரம் காலத்தை தான் பார்க்கும். பூஜை ஒழுங்காக நிறைவேறாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது குளித்து ஒரு நிலையோடு வணங்குங்கள். சித்தர்களை தரிசிக்கும் காலத்தின் இறைச்சி, மீன் போன்ற அசைவங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மேலும் காரம் குறைவாக சாப்பிடுங்கள். அசைவம் ஏன் சாப்பிடக்கூடாது என்றால், பொதுவாக அசைவம் சாப்பிடுவதனால் நரம்புகள் பலம் பெற்று மூளையின் செயல் மாற வாய்ப்புள்ளது. அதாவது வேறு எண்ணங்கள் தோன்ற வாய்ப்புள்ளது. அதனால்தான் அசைவம் குறைத்து கொள்ளுங்கள். மேலும் மனதை ஒருநிலைப்படுத்துவதுதான் மிகவும் அவசியம். மேலும் பல சித்துகள் பெற, நன்கு மனம் ஒருநிலைப்பட, மேலும் பல சித்திகள் பெற Siththarkal எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பற்றியும் கூறியுள்ளார்கள். அதை நான் பிறகு உங்களுக்கு கூறுகிறேன். இப்பொழுது சித்தர்களை காண மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரம் அகத்தியர் கூறியது. அகத்தியர் பரிபூரணம் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அதிகமாய் சித்தர்களை நீ தரிசிக்க தானே தியானம் ஒன்று சொல்லுவேன் கேளு கேளு. சிவாய நம ஓம் க்ளீம் என்று ஜெபி. வரிசிக்கும் சித்ததெல்லாம் வெளியில் காணும் மகத்தான சித்தரப்பா வணங்கி நில்லு. பரிசிக்கும்படி அவரை காண்பாயப்பா.
பணிந்திடுவாய் பாதத்தில் சிரசு தட்ட கிருசிக்கும் யார் நூலில் சார்ந்தே என்று கேட்கில் அகதீஸ்வரர் கிருபை எண்ணி. அதாவது ஓம் கிளீம் சிவாய நம என்ற மந்திரத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி நமது சக்திகள் அனைத்தும் இந்த நெற்றியில் குவியும்படி ஓம் கிளீம் சிவாய நம என்று உச்சரிக்க வேண்டும். இப்படி தினமும் உச்சரிக்க வேண்டும். உச்சரிக்கும் பொழுது Siththarkal பரிசிக்கத்தக்க உருவத்தில் நமக்கு தோன்றுவார்கள். இப்படி தோன்றிய உடனே நமது தலையை சித்தர்களின் பாதத்தில் வைத்து வணங்கிட வேண்டுமாம். மேலும் இப்படி தோன்றிய Siththarkal இதை எப்படி அறிந்தாய் என்று கேட்டால், மேலும் இப்படி தோன்றிய Siththarkal இதை எப்படி அறிந்தாய் என்று கேட்டால், அகதீஸ்வரர் அருளால் அருளிய அவர் நூலிலிருந்து நான் இதை தெரிந்து கொண்டேன் என்று கூற வேண்டுமா. நன்றி, வணக்கம். மேலும் வேறொரு பதிவுடன் உங்களை சந்தி.